அனைவருக்கும் வணக்கம். இன்று தேதி 28-3-2025. இன்று கோல்டு வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. வாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை பார்க்கலாம். 22 கேரட் ஒரு கிராமிற்கு 105 ரூபாய் உயர்ந்துள்ளது. 8 கிராமிற்கு 840 ரூபாய் உயர்ந்துள்ளது. இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 8340 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 8 கிராம் 22 கேரட் ஒரு சவரன் 66,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 24 கேரட் ஒரு கிராம் 114 ரூபாய் உயர்ந்துள்ளது. 8 கிராமிற்கு 912 ரூபாய் உயர்ந்துள்ளது. இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 9098 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 8 கிராம் 72,784 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 18 கேரட் கிராமிற்கு 85 ரூபாய் உயர்ந்துள்ளது. 8 கிராமிற்கு 680 ரூபாய் உயர்ந்துள்ளது. இன்று ஒரு கிராம் 6885 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 8 கிராம் 55,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். அப்பப்போ அப்டேட்டாக தெரிஞ்சுக்கோங்க. இன்று வெள்ளி கிராமிற்கு 3 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 3000 ரூபாய் உயர்ந்துள்ளது. இன்று ஒரு கிராம் வெள்ளியின் விலை 114 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,14,000 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நன்றி.